வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் ஜெயமணி. மக்கள் நீதி மைய தொண்டர்களுக்கும் உலகநாயகன் கமல்ஹாசனுடைய ரசிகர்களுக்கும் ஒரு மகத்தான செய்தி, ஒரு இனிப்பான செய்தி, ஒரு உவப்பான செய்தி, எந்த மொழியில் வேணாலும் சொல்லலாம், ஒரு அற்புதமான செய்தி, ஒரு அரசியல் மாற்றத்திற்கான ஒரு செய்தி. இது எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க. இது சொல்கிற விதமாக நம்ம சொல்லித்தான் ஆகணும். தேர்தலில் வந்து நம்ம மக்கள் நீதி மையத்தின் சார்பில் எந்த வேட்பாளரை யார் நிறுத்துவது, எவரை நிறுத்துவதுங்கிற ஒரு பிரச்சனை எங்கேயும் கிடையாது. சில பேர் வந்து பிரச்சனை இருக்கிற மாதிரி ஒரு பிரமையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது பிழையானது, அது தவறானது, அது தீய நோக்கத்தோடு செயல்படுற சிலருடைய வேலை அது. அதை நீங்கள் நம்ப வேணாம். இப்போ வந்து திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் க கலைஞருடைய மகன் பிரத முதல்வர் மு க ஸ்டாலினின் அவர்களுடைய பிரதிநிதியாக, அதாவது கழகத்தினுடைய பிரதிநிதியாக அமைச்சர் பி கே சேகர்பாபு கழகம் கழகத்தினுடைய மைய ஆஃபீஸுக்கு வந்து நம்ம மக்கள் நீதி மையத்தினுடைய நிறுவனர் கமல்ஹாசனை சந்தித்து பேசினார். பேசி கழகம் கொடுத்த கடிதத்தை சமர்ப்பித்தார், கொடுத்தார். அப்போது அருணாச்சலம், பொதுச் செயலாளர் அருணாச்சலமும் உடன் இருந்தார். அந்த கடிதத்தில் என்ன இருக்குதுன்னு சொன்னால், மக்கள் நீதி மையத்துக்கு ராஜ்யசபா சீட்டு ஒன்று ஒதுக்கப்பட்டிருக்கிறது, உங்கள் வேட்பாளர் யார் என்பதை அறிவிக்கவும். இந்த ஒரு இதுதான் கழகத் தலைவர் ஸ்டாலின் கேட்டிருக்க ஒரு தகவல். அந்த தக கடிதத்தை பெற்றுக்கொண்டவர் உரிய நேரத்தில் உரிய இடத்தில் நாங்கள் பதில் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. அந்த கடிதம் கழகத்தினுடைய, அதாவது மக்கள் நீதி மையத்தினுடைய செயற்குழு, பெரு பொதுக்குழு, இந்த எல்லாம் சேர்ந்த ஒரு அமைப்பிடம் அந்த கூட்டத்தில் வைத்து யாரை கேண்டிடேட்டாக நிறுத்தலாம், ராஜ்யசபா சீட்டுக்கு கேண்டிடேட்டாக நிறுத்தலாம் அப்படின்னு அவர்கள் தீர்மானிக்கக்கூடிய ஒரு வேட்பாளரை மேலிடத்துக்கு, அதாவது கழகத்தினுடைய, அதை இந்தியாவினுடைய இந்தியா கூட்டணியினுடைய தலைமையகத்துக்கு அனுப்புவாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு அனுப்புவாங்க. அதை அவர்கள் பரிசீலித்து ஓகே சொல்லுவாங்க. இதுதான் நடைமுறை, அதாவது இந்த சுற்றி வர்ற அந்த நடைமுறை. சரி, அப்போ நம்ம மக்கள் நீதி மையத்தினுடைய வேட்பாளர் யாருங்கிறது தெரியும், நமக்கு தெரியும், உலகநாயகன் கமல்ஹாசன். இந்த உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து ராஜ்யசபா சீட்டுக்கு தேர்ந்தெடுக்கப்பட போகிறார் என்பது நூற்றுக்கு நூறு உறுதிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம். ஆனால் சிலர் வேணுக்கு முன்னே இந்த திரையுலகத்தை சார்ந்தவர்களே திரையுலக ந நடிகர்களை, முக்கியமான நடிகர்களை சார்ந்த மன்றத்தினரோ அவர்களுடைய பிரத அவர்களுடைய பிரதிநிதிகளோ இன்னும் சிலரை ராஜ்யசபா என்ன புறமுதுகு வழியாக ப புறவாசல் அப்படின்னு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு வர்றது தான் அப்படின்னு பார்த்தா, அதாவது அது புறவாசல்ங்கிறது அது ஒரு இயலாமையை சொல்கிறது, அவர்களுடைய இயலாமையை. அந்த மாதிரி வர முடியாதவர்கள் புலம்பல் அது, பெட்டை புலம்பல் அது. அந்த பெட்டை புலம்பலுக்கெல்லாம் யாருமே செவி சாய்க்கிறதில்ல. உலகப்பெரிய அறிஞர்கள் எல்லாம் இந்த மாதிரி எம்எல்சி அந்த மாதிரி தான் வந்திருக்காங்க. எம்எல்சி ஆகி வந்து அமைச்சரான கதையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் புறவாசல்னால் அந்த எதிர்கட்சிகள் சொல்ல வேண்டிய அது ஒரு கடமைக்காக சொல்கிறது. ஆனால் அது பெட்டை புலம்பல்னு சொல்லுவான் பாரதி. பெட்டை புலம்பல்லே ஒன்று இருக்குது, அந்த புலம்பல் தான் அது. உண்மையிலே உலகநாயகன் கமல்ஹாசன் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த கே அண்ணாமலை, தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் கே அண்ணாமலை எங்கே நிற்கிறாரோ அங்கே நான் எதிர்த்து நிற்பேன், நின்று தோக்கடிப்பேன் அப்படின்னு ஒரு ஆண் மகனாக சவால் விட்டார். அப்போ காங்கிரஸ் என்ன சொன்னதுன்னா, நாங்கள் எங்கள்கிட்ட வாங்க, நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பான தொகுதியை தர்றோம், போட்டியிட்டு போகலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனையை சொன்னாங்க. அப்போ தான் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து இந்தியா கூட்டணிக்கு ஒரு வலுவான பேச்சாளர் தேவை, தமிழ்நாடு பூரா போய் சுற்றுப்பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு வலிமையான பேச்சாளர் தேவை, அது உலகநாயகன் கமல்ஹாசன். அவரை வந்து இந்த பிரச்சாரங்கள் அந்த கட்சி அந்த தேர்தலுக்குள்ளே நுழைக்காம அவரை நம்ம வந்து ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுத்து அவரை முழுமையாக தேர்தலுக்கு பயன்படுத்திக்குவோம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸினுடைய அனு அவங்களுடைய சம்மதமும் பெற்று உலகநாயகனுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. இவர் போய் எனக்கு ராஜ்யசபா கூட்டு கொடு அப்படின்லாம் கேட்கல. அந்த மாதிரி கேட்டதாக இந்த பிரச்சாரம் பண்ணுறாங்கல்ல, அதான் சொன்னேன்ல, அவர்களுடைய பெட்டை புலம்பலுக்கு யாரும் செவிசாய்க்க வேணாம். சரி, ஆக ராஜ்யசபா சீட்டுக்கு நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் தேர்வு செய்வது என்பது உறுதியாகப்பட்ட ஒன்று. இவர் ஏற்கனவே புகழ் பெறணுங்கிற ஒரு அவசியம் இல்லைங்க. இந்த புகழ் வந்து இவர் வந்து அடையுது, வந்து சேரும்போது அதை வரவேற்று ஏற்பது தான் முறை. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், வட இந்தியாவில் இவருடைய கொடி பறந்தது. எக் துஜே கேலியே, சாகர், இந்த மாதிரி நிறையா படங்கள், வெற்றிகரமான படங்கள்லாம் ஹிந்தியில் பெரிய அளவுக்கு ஓடிச்சு, விழாக்கெல்லாம் கொண்டாடிச்சு. கமல்ஹாசனுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது மக்கள் மத்தியில். ஆனால் டாப் நடிகர்கள் மத்தியில் அந்த வரவேற்பு இல்லை. அதுக்காக அவங்க என்னென்ன ப வேலைகளோ பண்ணாங்க. ஆனால் அதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படாமல் தொடர்ந்து அவர் படங்களில் நடித்து இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார்.
அந்த சமயத்தில் தான் அவருக்கு திடீர்னு ஒரு இது என்ன ஏற்பட்டதுன்னா, அந்த பட உலகத்தினுடைய போக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது அவர் பிடிக்கல. அந்த பட உலகத்தில் பாலிவுட்டில் வந்து கருப்பு படம், நான் சொல்கிறது அவருடைய படம், அந்த படம் நடித்த இந்த காலத்தில், இப்போ சொல்லலை நான், யாராவது இதையும் சிண்டு முட்டி விட பார்த்துறாதீங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் ஏக் துஜே கால கா காலகட்டத்தில் கருப்பு பணம் நிறைய ஊடாடியது பாலிவுட்டில். இவர் கருப்பு பணத்துக்கு எதிரி, அது உங்களுக்கு தெரியும். மாட்டேன், அந்த பா அந்த அந்த பாலிவுட் உலகத்தில் எனக்கு இருக்க பிடிக்கலை. இன்னொன்று, வருஷத்துக்கு அவன் எப்படி படம் எடுக்கிற முறை வச்சுருக்கிறாங்கன்னா, திடீர்னு ஒரு வருஷத்துக்கு ஆறு படம் எட்டு படம் கூட எடுக்கிறாங்க ஒரே நேரத்தில். அதே சமயம் ஒரு படத்தை ரெண்டு வருஷம் எடுக்கிறாங்க. இந்த போக்கு எனக்கு பிடிக்கல, இது டெக்னிக்கலுடைய வளர்ச்சியை பாதிக்கும், ஆகவே அங்கே இருக்க எனக்கு பிடிக்கலை. எல்லாவற்றுக்கும் மேலாக அண்டர்வேர்ல்டு டான் அவர்களுடைய அச்சுறுத்தல் இருக்குது, பயம் இருக்குது, மிரட்டல் இருக்குது. இருக்கா இல்லையா? இருந்ததா இல்லையா? எத்தனை நடிகர்களை நடிகைகளை வந்து அந்த அண்டர்வேர்ல்டு டான்கள்லாம் ம மிரட்டி இது பண்ணாங்க. இப்போ கூட சல்மான் கானுக்கு ஒரு மிரட்டல் வந்து துப்பாக்கி சூடு வரையும் நடந்தது இல்லை. ஆக இப்படிப்பட்ட பாலிவுட் எனக்கு வேணாம், நான் சுதந்திரமாக இருக்கக்கூடிய ஆள்னு சொல்லி, சுதந்திரமாக இருக்கக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு மெயின் வந்த வந்தார். எனக்கு பாலிவுட் வேணாம்னு சொன்னார். அப்படிப்பட்ட மனிதன் தன்னிச்சையாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய, சுதந்திரமான முடிவை எடுக்கக்கூடிய மனிதர் தான் உலகநாயகன் கமல்ஹாசன். ஆகவே அவர் கட்சியினுடைய முடிவு என்ன, மக்கள் நீதி மய்யம் என்ன முடிவு எடுக்குதோ அந்த முடிவுக்கு உட்பட்டு அவர் இங்கே போ போட்டி போட போகிறாரு. இதை புரிஞ்சுக்கங்க இந்த அறகுறைகள் பெட்டிகள் அப்படின்னு சொல்லிக்கிறேன். சுரேஷ்குமார் மலையாள படம், இது ஒரு துணுக்கு து செய்தி மாதிரி எடுத்துக்கங்க. மலையாள பட உலகத்தில் மிகப்பெரிய ப்ரொடியூசர். இவர் சொன்னது அங்கே பெரிய ஒரு குழப்பத்தை வந்து, அதாவது கலவரத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு அந்த அந்த கே மா மாலிவுட்டில் மோலிவுட்டில். என்ன அவர் இப்படி சொல்கிறாரு? அதாவது நடிகர்கள் வந்து நூறு கோடி கிளப்பில் தங்களுடைய படம் சேர்ந்துச்சுன்னு பொய் சொல்கிறாங்க, ஆனால் உண்மையான வசனம் இல்லை, நூறு கோடி கிளப்பில் இல்லை, நஷ்டம், தயாரிப்பாளர்களுக்கு நஷ்டம். ஆகவே இந்த போலி உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் நடிகர்கள், சம்பளம் அதிகமாக வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய புகார்களை அடுக்குனார். இது உடனே நம்ம விநாயகன் இருக்கார்ல, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட நடித்தார்ல, அதாவது அவர் இயல்பாகவே முரட்டத்தை தண்ணி போட்டார்னா எதுவுமே தெரியாது, கண்ணு மண்ணு தெரியாது. அவன் போலீஸ் கேஸெல்லாம் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷனில் போய் தகராறு பண்ண கதையெல்லாம் இருக்குது. அவர் என்ன சொன்னார் இந்த சுரேஷ்குமாருக்கு, இது என்ன ஓ இது சினிமா உலகம், மலையாள சினிமா உலகம், என்ன உங்கள் அப்பா வீட்டு சொத்தா, ஓ சொத்தா, இந்த இதை எடுக்கக்கூடாது வைக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் உன் புள்ள குட்டி பொண்டாட்டிகளுக்கு போய் சொல்லு, எங்கள்கிட்ட சொல்லாத. நான் படம் எடுப்பேன், விநியோகம் பண்ணுவேன், திரையிடுவேன், நானே எல்லாம் செய்வேன், இதை கேட்க நீ யார் அப்படின்னு எதிர்த்த ஒரு காண்டா பதில் சொல்லியிருக்காரு. அது ஒரு புதிய புயலை கிளப்பிக்கிட்டு இருக்கு. நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.